இன்று நாங்கள் சந்தித்தது இங்கே முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தீர்க்கப்படாமல் இருக்கின்ற பட்டியல் சமூக மக்களுடைய இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சனை. புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கும் பட்டியல் சமூகத்தினரை உள்ளூர்வாசிகள், வெளியூர்காரர்கள் என்று இரண்டாக பிரித்து வெளியூரிலிருந்து வந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்ற அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை முன்பிருந்த காங்கிரஸ் அரசு எடுத்தது. அதன் அடிப்படையில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் இப்படி பாகுபாடு செய்வதற்கு யூனியன் பிரதேசத்துக்கு அதிகாரம் இல்லை, இது சட்டவிரோதமானது என்று அவர்கள் போட்ட உத்தரவுகளை எல்லாம் ரத்து செய்து ஆணையிட்டார்கள். அதன் பிறகும் கூட இங்கே உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பு வந்த பிற்படுத்தப்பட்டோர் அனைவரையும் இந்த யூனியன் பிரதேசத்தின் குடிமக்களாக கருதி அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை இதற்கு முன்பிருந்த காங்கிரஸ் அரசும் வழங்கியது, இப்போது இருக்கிற திரு என்ஆர் காங்கிரஸ் அரசும் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கருணையை பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் அவர்கள் காட்ட மறுக்கிறார்கள். எனவே இந்த பிரச்சனையில் ஆளுநர் அவர்கள் தலையிட்டு அரசமைப்பு சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து இந்த அரசு செயல்படுவதற்கு அறிவுறுத்த வேண்டும். குறைந்தபட்சம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன மாதிரி இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறதோ அதையாவது பட்டியல் சமூக மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். அதை நிச்சயம் பரிசீலிக்கிறேன் என்று ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக இங்கே இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனையிலே புற்றுநோய் சிகிச்சைக்காக அண்டை மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு போதுமான வசதி இல்லாத காரணத்தினால் பலருக்கும் சிகிச்சை மறுக்கப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. எனவே அதற்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டுமானால் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையிலே ஜிப்மருக்கு நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் ஆளுநரிடத்திலே எடுத்து கூறி, உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஜிப்மர் மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு உங்களாலான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். அது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்தேன். அதையும் நிச்சயம் பரிசீலிக்கிறேன் என்று ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறார்.